ஆக்ரோஷமா கேள்வி கேட்டு அவசர காலத்துல மக்களுக்கு உதவ வேண்டிய நீங்களே அசால்ட்டா இருக்கீங்க. கோவமா கேள்வி கேட்டா கண்டுக்காம கிளம்பி போயிடுறீங்க. அதையும் மீறி எதிர்கட்சிகள் சார்பில் ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா மடைமாற்று அரசியல் பண்றீங்க. யாருதான் நீங்களாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே டவுட் வருதுல, எனக்கும் அதே டவுட் தான் வருது. வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
இத நல்ல விஷயம்னு எடுத்துக்கிறதா இல்ல மோசமான விஷயம்னு எடுத்துக்கிறதான்னு தெரியல. நல்ல விஷயம்னு பார்த்தோம்னா தமிழகத்துல எது நடந்தாலும், நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் மூலை முடுக்குல இருக்க மக்கள் வரைக்கும் அது போய் சேர்ந்துருது. அதுக்கு காரணம் சோசியல் மீடியாவா இருக்கலாம், மீம்ஸா இருக்கலாம், போனா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு போய் சேர்ந்துருது. ஆனா சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் மக்களுக்கு போய் சேருதுன்னே தெரியாம தமிழகத்துல மலைகளும் நிலங்களும் குளங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டுட்டு வருது. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. சென்னையில இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஏன் அப்படின்னா இந்த மழை காலங்கள்ல சென்னையில மழைநீர் வர நேரங்களையும் சரி, முக்கியமா இந்த நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சென்னை சந்திக்கும் போது அந்த பிரச்சனையில இருந்து சென்னையை பாதுகாக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு அப்படிங்கிறது இந்த சதுப்பு நிலத்துக்கு இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்திலேயே கிட்டத்தட்ட 16 கோடி ரூபாய் செலவு செஞ்சு இந்த பராமரிப்பு பணிகள் மேற்கொண்டுட்டு வந்தாங்க. மத்திய அரசுமே இதுக்காக நிதி ஒதுக்குனாங்க. அந்த வகையில பராமரிக்கப்பட்டுட்டு வந்த இந்த சதுப்பு நிலம் அப்படிங்கிறது இப்போ காணாம போகக்கூடிய ஒரு அபாயத்துல இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு தனியார் நிறுவனம் ஒண்ணு தமிழக அரசினுடைய அனுமதியோட கிட்டத்தட்ட 2000 கோடி செலவுல 1250 வீடுகள் கட்டுறதுக்கான வேலையில இறங்கி இருக்காங்க. அதனுடைய வீடியோஸ் இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிட்டு இருக்கு. சதுப்பு நிலத்துல வீடுகளா அப்படிங்கறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்படிங்கிறப்போ எதிர்கட்சி தலைவரான eddapadi palanisamy அவர்கள் இதை கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்காரு. என்னதான் சதுப்பு நிலத்துல அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் எல்லாம் வச்சு நீங்க வீடு கட்டினாலும் கூட அது மழைக்காலங்கள்ல ரொம்ப தாக்கு பிடிக்காது. அப்ப மக்களோட உயிரோட தான் நீங்க விளையாடுறீங்க. முதல்ல எப்படி இதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்க? ஒருவேளை பலாயிரம் கோடி ரூபாய் ஏதாவது மாறி இருக்குமோ, அதனாலதான் நீங்க எதுவும் யோசிக்காம அனுமதி கொடுத்துட்டீங்களோன்ற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. இப்ப இது ஒரு பெரிய விமர்சனமா மாறி இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சமீபத்துல நடந்த ஏசியன் யூத் கேம்ஸ்ல கபடி வீரர்கள் வென்றுட்டு வந்திருக்காங்க. அதுல 2 பேர் வந்து சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகாவும் திருவாரூரை சேர்ந்த அபினேஷ் அப்படிங்கிறவங்களும் வென்றுட்டு வந்திருக்காங்க. அவங்க 2 பேர்த்தையும் முதல்வர் நேர்ல கூப்பிட்டு பாராட்டி 25 லட்சம் மதிப்புள்ள காசோலையும் கொடுத்திருக்காரு. சரி, நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்டா இப்போ 2 பிரச்சனை இங்க எழுந்திருக்கு. முதல் பிரச்சனை அப்படின்னா சென்னையை பொறுத்த அளவுல கண்ணகி நகர் அப்படிங்கிறது பெருமளவுல பேசப்படாத ஒரு இடமா இருக்கு. ஏன்னா பேசப்படாதது இடம் கிடையாது, மக்கள். அங்க இருக்க மக்களை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. வேலைன்னு வந்தா கூட கண்ணகி நகர்ல இருந்து வராங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் அந்த இடத்துல இருந்து ஒரு மாணவி இவ்வளவு பெரிய சாதனை செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகை வெறும் 25 லட்சம் தானா? கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்க குடும்பத்துக்கு கூட நீங்க 10 லட்சம் கொடுக்க தயாரா இருக்கீங்க. அப்போ வெறும் 25 லட்சம் தான் நீங்க இங்க தொகையா கொடுப்பீங்க அப்படின்னா என்ன முதல்வர் அவர்களே அப்படின்னு பலரும் இப்ப கேள்வி கேட்டிருக்காங்க. நேத்து தவெக சார்புல இந்த கரூர் ஸ்டாம்பேட்ல உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தை ஒரு பஸ்ல கூட்டிட்டு போய் பனையூர்ல வச்சு தவெக தலைவர் விஜய் அவர்கள் சந்திச்சிருக்காரு. ஒரு பக்கம் தவெகவுக்கு இது கடும் விமர்சனமா மாறி இருக்கு. இப்ப கூட நீங்க களத்துல இறங்கி போய் மக்களை பார்க்க மாட்டீங்க அப்படின்னா எதுக்காக நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க அப்படின்ற மாதிரி பலரும் விமர்சனங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் காவல்துறை சார்பில் அவர் கரூர் போறதுக்கான அனுமதி கொடுக்கப்படல. சோ எப்படியாவது மக்களை சந்திச்சே ஆகணும்ன்ற காரணத்துக்காக தான் மக்களை வர வச்சு பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு வருது. இப்போ இதுல ஆக்சுவல் பிரச்சனை யாருக்குன்னு பார்த்தோம்னா இங்கேயும் நம்ம உடன்பிறப்புகள் தான் அடி வாங்குறாங்க. ஏன் அப்படின்னா எதுக்காக காவல்துறையினர் அனுமதி மறுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இப்படி அடி மேல அடி வாங்கிட்டே இருக்காங்கன்னா திமுகக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்ன? வழக்கம் போல மடைமாற்ற அரசியல் தான். ஏதாவது ஒண்ணு டிஃப்ரெண்டா பேசணும்னா மக்கள் எல்லாம் அதை மறந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய விஷயங்கள் ட்ரை பண்றாங்க. அதுல இப்ப சமீபத்துல அவங்களுக்கு தொக்கா கிடைச்ச ஒரு விஷயம் இந்த SIR அப்படிங்கறதுதான். SIR கூட ஓகேங்க, ஆனா அதுக்கு அவங்க ஒரு பேர் வச்சிருக்காங்க பாருங்களேன், என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. இதுல இவங்க குறிப்பிடுற விஷயம் என்ன, வழக்கம் போல வந்து பெண்களா இருக்கட்டும் இல்ல மற்றவர்களா இருக்கட்டும் இவங்களுடைய வாக்கு வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த SIR கொண்டுட்டு வரப்படுது. இதை எக்காரணத்தை கொண்டு நம்ம அனுமதிக்க கூடாது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலுமே தொண்டர்கள் வந்து நாங்க திமுக வர்றதுக்கு உறுதியளிப்போம் அப்படிங்கிற மாதிரி உறுதிமொழி எடுக்கணும் அப்படின்னு முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டு அந்த பதிவை போட்டிருக்காரு. அதாவது எந்த கட்சி வரணும் எந்த ஆட்சி அமையணும் அப்படிங்கறதெல்லாம் மக்களா முடிவு செய்ய வேண்டிய விஷயம். நீங்க இதைத்தான் உறுதிமொழியா எடுக்கணும்னு எப்படி நம்மளால சொல்ல முடியும்? இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த தவெக பிரச்சனை வந்ததுமே உடன்பிறப்புகள் சார்பில் ஒரு வீடியோ வைரலாக்கப்படுது. என்ன அப்படின்னா பஸ்ல இருந்து இறங்கி கலர்ஃபுல்லான ஒரு லைட்ஸ் எல்லாம் போட்டு சிலரு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க வீடியோ தான் அது. அதாவது உங்க குடும்பத்துல அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தங்கையோ ஒருத்தவங்க உயிரிழந்து போயிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு துயர சம்பவத்தை தொடர்ந்து நீங்க வந்து விஜய் அவர்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறப்போ எப்படி இந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடிட்டு போக தோணுது? அப்ப என்ன வகையான மக்கள் நீங்க, என்ன வகையான தலைவர் அவர் அப்படின்ற மாதிரி எல்லாம் குறிப்பிட்டு அந்த பதிவை போட்டிருந்தாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்குள்ளே தெரிய வந்துருச்சு, அது கரூர் ஸ்டாம்பேட்காக போன மக்களுடைய பேருந்தே கிடையாது, இது வேற பேருந்து. ஏதோ ஒரு காலேஜ் ஐவிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இறங்கி ஜாலியா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த ஒரு வீடியோவை எடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்க யோசிச்சு பண்ணுவீங்களா இல்ல சும்மா குருட்டாம்போக்குல அடிச்சு விடுவீங்களான்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல. ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய எம்பி கனிமொழி அவர்கள்ட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க அவங்களுடைய ஒரு பிரஸ் மீட்ல. கடைசியா அவங்க கேட்ட விஷயம் இந்த விவசாயிகள் பத்தியும் டெல்டா பத்தியும் கேட்டப்போ அவங்க பண்ண வேலை என்ன தெரியுமா? வழக்கம் போலதான் இந்த மாதிரி முக்கியமான கேள்விகள் கேட்கிறப்போ கிளம்பி போறது அப்படிங்கிறது ஒண்ணும் முதல் தடவை கிடையாது, அவங்களுக்கு கஷ்டமான விஷயமும் கிடையாது, எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ஃபண்டு வந்து இப்போ வந்து அதான் குடும்பத்தில் வந்து அதை முதலீடு.
வட்டா மாமே.
என்னதான் நீங்க இந்த மாதிரி மடைமாற்று அரசியல்கள் பண்ண ட்ரை பண்ணாலும் மண்டை மேல இருந்த கொண்டைய மறந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ma subramanian அவர்கள் தலைமையில நிறைய அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து இந்த மழை தொடர் பத்தி ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்துல அமைச்சர் ma subramanian அவர்கள் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? இந்த அளவுக்கு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா உண்மையாலுமே எந்த அளவுக்கு டெடிகேட்டடா ஒர்க் பண்றாங்கன்றத நினைச்சு பாக்குறப்ப பெருமையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். போடிடி சும்மா நீ எப்ப பாரு இவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சரி, இதுக்கு மேல நான் குறைய சொல்ல கிடையாது. தமிழகத்துல நடக்கிற 1-2 விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு நான் கிளம்புறேன். முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா பெருசா ஒண்ணும் கிடையாது. சேலம்ல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில முக்கியமான ஒரு VIP ஜாலியா அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த வீடியோ நீங்களே பாருங்களேன்.
எலி தொல்லை இருக்குன்னு சொல்லி சொன்னதுக்கு, ஜிஹெச் அப்படிதான் இருக்கும், என்ன பண்றியோ பண்ணிக்கோ.
எப்படி சாதனை தானே, பேஷண்ட் படுத்துட்டு இருக்க பெட்டு பக்கத்திலேயே எலியார் இவ்வளவு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னா உண்மையாலுமே கொஞ்சம் தைரியமான ஆளுதான்ப்பா. இந்த அளவுக்கு பராமரிப்பு பணிகளும் பாதுகாப்பும் சூப்பரா இருக்குங்கிறப்போ வேற லெவல். இது என்ன பிரமாதம். இன்னொரு பக்கம் ராணிப்பேட்டையில இருக்கக்கூடிய சிஎம்சி மருத்துவமனையில பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க மழைநீர் தேங்கி இருந்திருக்கு. இதனால அங்க இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாரும் அவதிக்காலா இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம்னா திருவண்ணாமலை செங்கம் பகுதிக்கு பக்கத்துல 2 கிராமங்களை இணைக்கிற மாதிரி ஒரு மேம்பாலம் கட்டப்பட்டுச்சு. 3 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த மேம்பாலம் திறக்கப்பட்டுச்சு. கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடி தான் 16 கோடி செலவுல கட்டப்பட்ட இந்த மேம்பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான ஏவா வேலு அவர்கள் திறந்து வச்சாரு. ஆனா பாலம் திறந்ததெல்லாம் சூப்பரா இருந்தது, கிராண்ட் ஓப்பனிங், மக்களும் அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா 3 நாட்களுக்கு முன்னாடி சாத்தனூர் அணையில இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டிருக்கு. அந்த நீர்ல இந்த பாலம் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. 3 நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் பார்த்தா பாலத்தை காணோம். என்னடா அப்படின்னு பார்த்தா பாலம் தண்ணியோட தண்ணியா அடிச்சுட்டு போயிருக்கு. அப்போ எந்த வகையில இந்த பாலத்தை கட்டியிருப்பாங்க, அதுவும் 16 கோடி செலவுல அப்படின்னா கேட்கவே பிரமிப்பா இருக்குல்ல. திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா என்னதான் அரசு சார்புல நாங்க வந்து சாலைகள் எல்லா இடத்துலயும் போட்டிருக்கோம்னு சொன்னாலும் இந்த குறிப்பிட்ட பகுதிகள் அப்படின்னு பாக்குறப்போ சாலையெல்லாம் போடவே படல அப்படிங்கறது தான் உண்மையான விஷயமா இருக்கு. அரைகுறையா போட்டிருந்தா கூட பரவாயில்ல, போடவே இல்லைங்க அப்படின்றத குறிக்கிற விதமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா சாலையில, அதாவது சாலைன்றது தார் சாலை கிடையாது, மண் சாலை, மழைனால ரொம்ப சேரும் சகதியுமா இருக்கிறதுனால அங்கேயே வந்து பயிர் நட்டிருக்காங்க. இப்ப அந்த வீடியோ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு. சாலை அப்படின்னு வரப்போ மழையில எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்றத குறிக்கிற விதமா தான் இவங்க இதை செஞ்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, சென்னையிலேயே பார்த்தோம் அப்படின்னா கண்ணகி நகர் பேருந்து நிலையத்தினுடைய புகைப்படம் இப்ப வந்து பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. மழை காலங்கள்ல எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா அந்த பேருந்து நிலையம் இருக்கு அப்படிங்கறத குறிக்கிற வகையில தான் இருக்கு. இந்த மாதிரி பல சிறப்புகள் தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்றப்போ ஒரு ஒரு நாளும் நான் ஒரு ஒரு சிறப்புகளை பத்தி கண்டிப்பா சொல்றேன். ஓவராலா இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Pesu Tamizha Pesu வெப்சைட் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.